தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலை கல் நீரையா. ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா. பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள்ளும் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே.
சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா பரலோகத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையிலும் என்னை காப்பாற்றுவீர். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா. இன்னொரு முறை பாடலாம். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு நீ பரம்புவாய் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். பூமியின் தூளை போல நம்மளுடைய சந்ததி பெருகும் என்று சொல்லி நமக்கு வாக்கு தருகிறார். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே, பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே.
மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீர். நமக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடவே மாட்டார். நமக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடவே மாட்டார். லஹதியானே லரபோ ஷஹதியானே மராக்கியானே லரபரோ சந்தல வரிக்கனே லராதியானே மெராக்கியானே தனாக்கியானே லரபோ பலா சந்தல வரிக்கனே தியானே தலபா. ஆவியிலே ஜெபிக்க தெரிந்தவர்கள் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்க. ரந்தனமரோ கனா லரா ஷஹாத்தினே மரா கியாபரோ பலாக்கினே லரா ஓ தனலரே கனமரோ ஷகாதியானே தலமரி கனே தரமரி கனே தரமரி லரா ஷகாதியானே ஔதலா கினே நனமனோ மலா கியானே ஷிகாத்தினே மரோ பலா கியானே ஓ தனனனே ஷகாத்தினே நனா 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 மலோ கனமரோ ஷகாத்தியாமரோ சந்தல பரிகனே ஓ தல பரி தலா தியானே லரா ஷா தல பரோ பரோ கானியானே தரா ஹ ல ல ல ல ல ல ல ல. Let the Spirit of the Lord take complete control of this session. Rahatiane marakiabro. Holy Spirit, Mama, we welcome you in this place. Rahatiane darabarikane. Okana lara shantala baro palakiane dala. Athanane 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 athanane. Odanane athanane athanane lara shahatiane dana na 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 na. Hala da la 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 kane maro pala hala paro kani ane dara kia bro shantala barikane mela bro shadala lia tine lia tine maro shahatiane. Thank you, Father. Thank you, Daddy. Thank you, Daddy. Thank you, Jesus. Hallelujah. Thank you, Jesus. Thank you, brother. Thank you, dear Lord Jesus. Thank you. Rabo khaniane lara shahatia bro khaniane lara shantala barikane lara bro khaniane lara shantala barikane melo para shakha diane dara mari bala khane maro bro shahatiane dala marikane.
Melo baro shantala marida nele kaniane darabari mala shahatiane marobolo kaniane dalabarikana. Mela khani na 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 mala shahatiane marobala shahatiane darabarikane. God is good all the time. கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராக இருக்கிறார். God is good all the time. God is good. கர்த்தர் நல்லவர், எப்பொழுதும் நல்லவர். சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வாயை திறந்து சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்றும் உள்ளது, என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya, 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 ஹalleluya. ஷாத்தினே லரபரோகானியானே லரஷந்தலபரோகானியானே மெலோபராக்கினே மலா ஷஹாத்தினே மரோபலா கானியானே லராத்தியா பரோகானே ஓ தனனே கனியானே தனமரோபலா ஷஹாத்தியானே மரக்கன மரோபலா ஷஹாத்தியானே மேலோ பரோகானியானே தனமரோபலோ ஷஹாத்தியானே தரபரிகனே ஓ தனனே கனியானே தலபரிமலா ஷஹாத்தியானே தரமரிகனே ஓ பலா கனியானே தலபரிமலா ஷஹாத்தியானே தலபரிகனே. நன்றி பிதாவே, நன்றி, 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 நன்றி பிதாவே. லபரோ கானியானே லரா ஷஹாத்தியானே தரபரிகன் மேலோ ப்ரோ ஷஹாத்தியானே தரபரிகனே லரபரிகனே லரா சந்தல பரிகனே லரபரிகனே லரப ஷதல பரிகனே மேலாதியானே தரபரிகனே லரபரிகனே. Thank you Father. பிதாவே, இந்த வார்த்தையை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. எங்களோடு பேசும், பேசும், பேசும் தகப்பனே. வெளிச்சத்தை தாங்கப்பா. நன்றி அப்பா. உம்முடைய கரம் எங்கள் மேல் அமர்ந்திருப்பதற்காக நன்றி. ஆசீர்வதி. ஆமென், ஆமென். ஆதியாகமம் இருபத்தி எட்டு அதிகாரம் எடுத்துக்குவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வேத பகுதி வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் இன்னைக்கு பார்க்க போற இந்த தே ஆண்டவர் கொடுத்த வார்த்தை வானத்தின் வாசல். வானத்தின் வாசல் எது? வானத்தின் வாசல்னா என்ன? என்ன ஆண்டவர் நமக்கு இதுல சொல்ல வராருன்றத இன்னைக்கு ஒரு சில நிமிஷங்கள் நம்ம இதை பார்க்க போறோம். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து யாக்கோபு வந்து ஆஹ் அவருடைய ஊர்ல இருந்து கிளம்பி அவரோட மாமனார் வீட்டுக்கு, மாமாவுடைய வீட்டுக்கு அவர் போ போறதுக்காக ஆஹ் டிராவல் பண்ணி போறாரு. அப்படி பிரயாணம் புறப்பட்டு போகும் பொழுது என்ன நடக்குதுன்றது பாக்குறோம். பாருங்க, பத்தாவது வசனத்துல இருந்து நான் படிக்கிறேன். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். இங்க பாருங்க, யாக்கோபுக்கு வந்து ஒரு கனவு வருது. அவர் வந்து பிரயாணம் பண்ணி போகும் பொழுது ஒரு இடத்துல படுக்கிறாரு. படுத்து தூங்கும் பொழுது அந்த இடத்துல வந்து தேவன் அவனுக்கு சொப்பனத்தின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ அந்த சொப்பனத்துல அவன் கனவுல அவன் என்ன பார்க்கிறான்னு பாத்தீங்கன்னா, வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியினுடைய நுனி வந்து பூமியில இருக்கு. அஹ் ஏணியுடைய கால் பகுதி பூமியில இருக்கு. ஏணியினுடைய நுனி வந்து எங்க இருக்கு? வானத்தின் மேல இருக்கு. சோ அந்த இடத்துல என்ன பண்றாங்க, வானத்துல எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருக்கிறாங்க. தேவதூதர்கள் என்ன பண்றாங்க? ஏறுறாங்க, இறங்க. என்ன பண்றாங்க தேவதூதர்கள்? என்னத்தை என்னத்துக்கு ஏறுறாங்க, என்னத்துக்கு இறங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவதூதர்கள் வந்து பூமியிலே தேவனுடைய காரியங்களை நடப்பிக்கும்படியாக, தேவனுடைய நோக்கங்களை பூமியில நிறைவேற்றும்படியாக அவங்க என்ன பண்றாங்க, தேவ செய்தியை கொண்டு வரும்படியாக அவங்க ஏறுறாங்க. பூமியிலிருந்து வானத்துக்கு ஏறுறாங்க, வானத்திலிருந்து பூமிக்கு இறங்குறாங்க. ஏறுகிறாங்க, இறங்குறாங்க. தேவனுடைய செய்தியை ஜனங்களுக்கு கொண்டு வராங்க, ஜனங்களுடைய ஜெபங்களை என்ன பண்றாங்க, தேவன காரியங்களை தேவனுக்கு எடுத்துட்டு போறாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி என்ன பண்றாங்க, தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமா காணப்படுறாங்க. இது வந்து யாக்கோபு தன்னுடைய கனவுல அவர் பாக்குறார். அப்போ அதற்கு மேலாக அந்த ஏணிக்கு மேலாக கர்த்தர் நின்று, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று அவர் வந்து என்ன சொல்றாரு, யாக்கோபை பார்த்து சொல்றாரு, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். ஆண்டவர் பாருங்க என்ன சொல்றாரு, நான் தான் உன்னுடைய அப்பாவுடைய தேவன், உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவனாயிருக்கிறேன், நீ படுத்திருக்கிற இந்த பூமியை நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. அப்போ இங்க பாருங்க, ஆஹ் இப்ப வந்து இன்னொரு வேத பகுதியை நம்ம படிப்போம். இதுல இருந்து என்ன ஆண்டவர் நமக்கு சொல்றார், என்ன இதுல இருந்து நமக்கு ஆஹ் பிதா பேச விரும்புகிறார் அப்படின்னு பா பார்க்க போறோம். அதற்கு வந்து யோவான் ஆஹ் எழுதின சுவிசேஷம் எடுத்துக்கோங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. ஆஹ் அதுல வந்து ஆஹ் நாற்பத்தைந்தாவது வசனத்துல இருந்து கடைசி வசனம் ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நாற்பத்தைந்துல இருந்து, பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரன் இடத்தில் இருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பாருங்க, நாத்தான்வேல் கிட்ட இயேசு பேசுறாரு. பேசிட்டு அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரன் இடத்தில் இருந்து, எங்க இருந்து? மனுஷகுமாரன் இடத்தில் இருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். இங்க பாத்தீங்கன்னா மனுஷகுமாரன் இடத்தில் இருந்து தேவதூதர்கள் ஏறுறாங்க இறங்குறாங்க. அதாவது என்ன சொல்ல வராருன்னு பாத்தீங்கன்னா, இயேசு சொல்றாரு, என்கிட்ட மட்டும் சொல்லல, அவர் வந்து he is a son of God representing all of us.
சோ இன்னைக்கு அன்னைக்கு பாத்தீங்கன்னா யாக்கோபுக்கு சொப்பனம் வந்துச்சு. அந்த கனவு எங்க வந்துச்சு? வெளியில வந்ததா உள்ள வந்ததா? அவனுக்கு உள்ள வந்தது. சோ அவனுக்குள்ள வந்த அந்த கனவுல அவன் பார்த்தது என்னன்னா, ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஏணியில வந்து தேவதூதர்கள் ஏறுகிறாங்க, இறங்குகிறாங்க, இறங்குகிறவர்களுமா இருக்கிறாங்க. கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, அங்க ஆக்சுவலா வானம் திறந்திருக்குது. அங்க இருந்து தேவன் என்ன பண்றாரு, பேசுகிறார். அப்போ அவன் எந்திரிச்சு சொல்றான், இந்த காட்சி மிகவும் பயங்கரமா இருக்குது, இது தேவனுடைய வீடு அப்படின்னு சொல்றான். தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்லன்னு சொல்லி இது வானத்தின் வாசல் அப்படின்னு சொல்றான். அந்த தேவனுடைய வீடு என்று சொல்லும் பொழுது அவன் வந்து அந்த இருந்த இடத்தை பத்தி அவன் சொல்லியிருந்தாலும், ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தேவனுடைய வீடானது எதுவாக இருக்கிறது என்று பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நாமே தேவன் தங்குகிற ஆலயமா இருக்கிறோம், நாம் தான் தேவனுடைய வீடாக இருக்கிறோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உம் சோ தேவன் வந்து தேவ தூதர்கள் நான் நம்மிடத்துல ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமா இருக்கிறாங்க. அப்ப அததான் இயேசுவும் சொல்றாரு, மனுஷகுமாரனிடத்திலிருந்து தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இது முதல் காண்பீர்கள். அப்படின்னா என்ன காரியத்துக்காக அவங்க ஏறுறாங்க, என்ன காரியத்துக்காக இறங்குறாங்க? தேவ தூதர்களுடைய அஹ் மிக முக்கியமான ஒரு விஷயம், அஹ் ஒரு வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்காக அவங்க பணிவிடை செய்கிற தூதர்களா இருக்கிறாங்க. ஆஹ் தேவனிடத்திலிருந்து அஹ் நமக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, நம்ம இடத்துல வராங்க. அஹ் நம் மூலமாக காரியங்களை அவங்க என்ன பண்றாங்க, பூமியிலே நடப்பிக்கிறவர்களா இருக்கிறாங்க. சோ இந்த வானத்தின் வாசல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தான் இந்த வானத்தின் வாசலா இருக்கிறோம். இந்த யாக்கோபுக்கு கனவு எங்க வந்தது? அவனுக்கு உள்ள வந்தது. சோ அஹ் இயேசுவும் என்ன சொல்றாரு, மனுஷகுமாரனிடத்தில் இருந்து தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இது முதல் நீங்கள் காண்பீர்கள். சோ நீங்களே தேவனுடைய ஆஹ் ஆஹ் வீடா இருக்கிறீர்கள். நீங்க தேவனுடைய வீடா இருக்கிறீங்க, வானத்தின் வாசலா இருக்கிறீங்க. தேவனுடைய நோக்கங்களை பூமியிலே நிறைவேற்றுகிறதற்கு ஒரு வாசலும் ஒரு திற திறப்பிடமாக நீங்க இருக்கிறீங்க. சோ இதை நீங்கள் அறியும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வந்து என்ன பண்ண முடியும்னா, கர்த்தருக்காக நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு நீங்க என்ன பண்ண முடியும், வாழ முடியும். அதாவது ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்றேன் அப்படி இல்லாம, நீங்க தேவனுடைய நோக்கங்களை பூமியில நிறைவேற்றுகிற ஒரு போர்ட்டலாக இருக்கிறீங்க, ஒரு நுழைவாயிலாக இருக்கிறீங்க. தேவன் தம்முடைய சித்தத்தை இந்த பூமியிலே நிறைவேற்ற உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நீங்கள் வேண்டும். அவருடைய கிருபை உங்கள் மீது, உங்கள் உங்கள் மேல இருக்கு, உங்க மீது இருக்கு. நீங்கள் தேவனுக்கு மிகவும் விசேஷித்தமானவர்களா இருக்கிறீங்க. சோ தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றுகிற நீங்கள் ஆண்டவரே, நானா அந்த வானத்தின் வாசல்னு நீங்க சொல்றீங்க, அப்படி என்ன எனக்குள்ள நடக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆண்டவர்கிட்ட நீங்க உட்கார்ந்து கேட்கணும். தேவனே, நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்ன நீங்க என் மூலமா செய்ய சித்தமா இருக்கீங்க, நீங்க செய்யுங்க. உங்களிடத்திலிருந்து ஜெபத்தையும் தேவதூதர்கள் எடுத்துட்டு போறாங்க, தேவனிடத்திலிருந்து பதிலையும் தேவதூதர்கள் எடுத்துட்டு உங்ககிட்ட அவங்க வராங்க. அப்பேற்பட்ட ஒரு நுழைவாயிலாக தான் நீங்க இருக்கீங்க, வானத்தின் வாசலாக நீங்க இருக்கீங்க. வருகிற நாட்கள்ல இந்த தேவதூதர்கள் எப்படியெல்லாம் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில அவங்க ஆஹ் ஊழியம் செய்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க போறோம். ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் மிக முக்கியமாக என்பதையும் நம்ம வருகிற நாட்கள்ல நம்ம பார்க்க போறோம். சோ இன்னைக்கு நம்ம நம்மளுக்கு ஆண்டவர் சொல்ற விஷயம் என்னன்னா, என் மகனே, என் மகளே, நீ வானத்தின் வாசலா இருக்கிறாய். You are my house. நீயே என்னுடைய வீடு, நான் தங்கும் இருப்பிடமாய் நீயே இருக்கிறாய் ஆண்டவர் சொல்றார். You are the temple of God. தேவனுடைய ஆலயமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். சோ தேவனுக்கு விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். சோ தேவன் உங்களிடத்தில் தம்மை வெளிப்படுத்துகிறார், உங்கள் மூலமாக மற்றவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி சொல்லுவோம். நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையில எங்களுக்கு நீர் தந்த வெளிச்சத்திற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களை நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்களை உம்முடைய ஆலயமாக தெரிந்து கொண்டிருக்கிறீரே, நன்றி, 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 நன்றி. லபோகானியானே லரா சந்தல பரோகா நமராதியானே லரா ஷதல பரிகனே லரா பரோகானியானே தர மரிகனே மெலாத்தியானே தர பரிகனே லரா ஷதல பரிக மமரோபலாக்கியானே தர மரிமலா சந்தல பரிகனே. தகப்பனே நன்றி, நன்றி. ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்பவரே நன்றி, நன்றி. பெரிய காரியங்கள் செய்கிறவரே நன்றி, நன்றி. ஆண்டவரே, அன்றைக்கு யாக்கோபுக்கு ஆண்டவரே அவனு அவனுக்கு தேவையானதை நீங்க அன்னைக்கு சொன்னீங்க சுவாமி. நீ பயப்படாத, நீ போகிற இடத்தில் எல்லாம் நான் உன்னோடு இருப்பேன்னு சொன்னீங்க. நீ மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு என்று நான்கு திசையிலும் நீ பரம்புவாய் என்று சொன்னீங்க. பூமியின் துளை போல உன் உன் சந்ததி பெருகும் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தீங்க தகப்பனே. அதே வார்த்தைகளை இன்றைக்கு எங்களோடும் நீர் பேசுகிறீரப்பா. ஆம் ராஜா, ஆண்டவரே, நாங்கள் தனியாக அல்ல, நீர் எங்களோடு இருக்கிறீர் தகப்பனே. ரஹ தியானேல ரம ரோபலா சந்தல மரிகனே தியானேல ரபரிகனே.
இந்த இந்த வேளையிலே இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு என்ற நான்கு திசைகளிலும் நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க பெருக போறீங்க, பரம்ப போறீங்க. ரபோ கனியானே தலம ஷதல பர்ரி கனே தியானே தல பர்ரி கனே. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய கிருபை உங்கள் மேல் இருக்கிறது. ரந்தனம ரோபல ஷதல பர்ரி கனே லராதியானே தலம ரீ கனே. Thank you அப்பா, நன்றி அப்பா. நம்ம அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம். அப்பா, இம்மட்டும் என்னுடைய வாழ்க்கையில நீ செய்கிற நன்மைகளுக்காக நன்றி அப்பா. என்னை ஒரு குறைவும் இல்லாமல் என்னை வழிநடத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி. ஆண்டவர் சொல்றாரு, அப்பா சொல்றாரு, நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்றாரு. ஆண்டவரே, நீங்க என்ன சொன்னீங்க, என்னவெல்லாம் நீங்க சொன்னீங்களோ அந்த சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேற்றும் அளவு ஆண்டவரே எங்களை நீர் கைவிடுவதில்லை. அதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இந்த சத்தியம் எங்களுடைய இருதயத்திலே ஆழமாய் பதிவதாக. தகப்பனே, எங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாய் நீர் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களை கைவிடாத நல்ல தேவனாய் நீர் இருக்கிறீர். உம்முடைய கரம் எங்களை ஆளுகை செய்வதாக. ஆண்டவரை தொடர்ந்து வழி நடத்துவீராக. ரஹாதியானேல ரமரோ ஷதல வர்ரிக்கனே. இந்த வேளையிலே ஆஹ் வியாதி உள்ளவர்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். ஆஹ் யாருக்கெல்லாம் சுகம் வேணுமோ நீங்க அந்த இடத்துல நீங்க கையை வைத்துக் கொள்ளுங்க. எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கு, இல்ல பிரச்சனை இருக்கு, அந்த இடத்துல நீங்க கையை வைங்க. இப்பொழுது தேவனுடைய வல்லமை அந்த இடத்துல இறங்குகிறது. ரஹதில பர்ரிமலா சந்தல பர்ரிகனே லரதர பர்ரிம மம ரஷதல பர்ரிகனே மெலோ பராக்கியானே தலமரோ கனே ரபோ கானியானே லத்தனே லரா சந்தல பரோ கானியானே லரா பர்ரிகனே தர பர்ரிகல பரோ ஷதல பர்ரிகனே. தேவனுடைய பிரசன்னம் இறங்குகிறது உங்களுடைய சரீரத்திலே, இப்பொழுது இறங்குகிறது. ரகதியானே தலம ரீமலா ஷதல பர்ரிகனே லரா கியாபரோ ஷதல பர்ரிகனே ரபோ பராக்கினே லரா தியானே தலம ரீகனே. வலது கால்ல இருக்கிற ஒரு கட்டி ஒருத்தருக்கு மறைகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ரந்தலம ரோபலா ஷஹாதியானே மெலாதியானே தல பர்ரீகல ரோபலா ஷதல பரீகனே. உங்களுடைய வலது தொடையின் ஆஹ் சைடு பகுதியில உங்களுக்கு இருக்கிற அந்த கட்டி மறைகிறது. ரந்தலம ரோபலா ஷதல பரீகனே லரா கியாபரோ கானியானே லரா கியாபரோ ஓ தனம ராக்கியானே தலம ரீகனே லரா ஷதலம. பரிசுத்தாவியானவரே, பரிசுத்தாவியானவரே, உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. இயேசுவே, நீர் அவர்களுக்காக சிலுவையிலே எல்லா நோய்களையும் எல்லா பாடுகளையும் எல்லா துக்கங்களையும் நீர் சுமந்து தீர்த்தீர். அவங்க இன்றைக்கு சுமக்க தேவையில்லை.
அவங்க ஆண்டவரே விடுதலையோடு இருக்கும்படியாக, நாங்க விடுதலையோடு இருக்கும்படியாக நீர் எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு துக்கங்களை நீர் சுமந்தீர். அவர்தாமே சுமந்து தீர்த்தபடியால் இன்றைக்கு நாங்கள் சுமக்க தேவை இல்லை. எந்த வியாதியா இருக்கட்டும், அது சளியா இருக்கட்டும், அது காய்ச்சலா இருக்கட்டும், அது ஒரு தலைவலியா இருக்கட்டும், அல்ல அது எந்த ஒரு எப்பேற்பட்ட ஒரு வியாதியா கூட இருக்கட்டும், அதை சுமக்க எங்களுக்கு அவசியம் இல்லை. அந்த வியாதிக்கு சரீரத்திலே அதிகாரம் இல்லை, அனுமதி இல்லை, அனுமதி மறுக்கப்படுகிறது இந்த வேளையிலே. என் தேவன் தம்முடைய தம்முடைய புய பலத்தை இப்பொழுது உங்கள் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அவர் அவர் காண்பிக்கிறார். அவருடைய பிரசன்னம் உங்களை அஹ், நிரப்பி அந்த அந்த எல்லா பிரச்சனையிலிருந்தும் இப்பொழுது விடுதலை உண்டாகிறது. Right now I am commanding, இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுகிறேன், எல்லா வியாதியின் கூறுகளும் வேரோடு அது பிடுங்கி எறியப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அவருடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். அவருடைய பிரசன்னத்திலே அந்த வியாதிக்கு அதிகாரம் இல்லை. நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கும் பொழுது, தேவன் தங்கி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வியாதிக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், சௌக்கியம் உண்டாயிருக்கட்டும். நன்றி அப்பா, நன்றி, நன்றி. சமாதானத்தை பேசுகிறேன். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆளுகை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு ஆம், தேவனுடைய வார்த்தையை கேட்கும் கேட்பதற்கு எங்களோட நீங்க ஜெபத்துல இணைங்க. God bless you. Amen.